ஒரே ஒரு ட்ரெயின் விளாக் பண்ண எவ்வளவு கஷ்டம். ச்சே. பஸ்ஸில் போகலான் தான் இருந்தால் 11 மணிக்கு மேலே சிதம்பரத்தில் பஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சரி ட்ரெயினில் போகலான்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட் எடுத்துகிட்டு ஜங்ஷன் வந்துட்டேன். ட்ரெயினில் நான் எப்போவுமே இது வரைக்கும் நான் தனியாக தனிப்பட்ட முறையாக நான் பஸ்ஸில் ட்ரெயினில் அப்புறம் இப்போ தான் அங்கேயும் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் சரின்ட்டு வந்துட்டேன். இருந்தாலும் உள்ள சரின்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு நானும் உள்ளே வந்துட்டேன். 85 ரூபாய் டிக்கெட்டு. ஸோ ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு.
ம்.
பஸ்ஸில் போனால் ஒரு 240 ரூபா கிட்டத்தட்ட சுற்றி வரும்.
பிளாட்ஃபார்ம்
எங்கே போகணும்?
தாம்பரம்.
எந்த வண்டிக்கு?
12 சொச்சம் சொன்னாங்க சார் டைம்.
12.
12 காலையே 12 சொன்னாங்க.
Sir sir, I am not African monkey.
வண்டி பேர் தெரியலையேப்பா எனக்கு.
I am பாவம் நார்மல் மனுஷன்.
தா நிற்கிறார்ல ஸ்டேஷன் மாஸ்டர் டிக்கெட், தா நிற்கிறார் பாரு.
பிளாட்ஃபார்ம்
தாம்பரம் கடைசியில் பிளாட்ஃபார்ம்.
என்ன சொல்கிறாங்க?
ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான்.
இங்கே பண்ண
ம்.
நான் ஓப்பன் பண்ணா, ஓப்பன் பண்ணா டோர் போடுங்க. ஆ, யார் சாத்துந்து? நோ, டோர் ஓப்பன் பண்ணுங்க. யாருன்னு சாத்துந்து?
ஏய், யார்யா?
டோர் திறந்து
யார் யார் லாக் பண்ணது?
யாருன்னு தெரியல. ஓப்பன் பண்ணி விட்ணா. டோர் யார் சாத்துன உள்ள? டோரை சாத்திச்சு. டோர் யார் லாக் பண்ணுங்க?
யார் லாக் பண்ணது?
ஒரு எமர்ஜென்சி ஓப்பன் பண்ணீங்களா நீங்கள்?
யாரு?
அதுக்கு வந்து யார் யார் யாருன்னு கேட்குறீங்க. அதான் கேட்குறேன் உங்களுக்கு. நான் எமர்ஜென்சி ஓப்பன் பண்ண சொல்கிறேன், அதுக்கு யார் என்னன்னு கேட்குறீங்க. சரி வருங்கம்மா. ரொம்ப ஓவராக இருக்குதுலாம். என்ன வடக்கண்ணா முடியல என்னால். ரொம்ப விட்டுற விட்டீங்க நம்ம. அக்கா கொஞ்சம் யோசிங்கக்கா,
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்குங்க. சீ, நல்ல வேளை வழியில துண்டு காய போட்டுருந்தாங்க.
என்னாலே முடியல. இதெல்லாம் போகிறது படியே தான் போயிட்டுருக்குது. உள்ளேயும் போக முடியல, வெளிலையும் போக முடியல. என்ன பண்ணுறது தெரியாம நெக்ஸ்ட் ஸ்டேஷன் கண்டிப்பாக இறங்கி மாறதான் போகிறோம். பாருங்க நீங்களே, மேலே உள்ளதெல்லாம் ஃபுல்லாக எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் மேலெல்லாம் படுத்திருக்காங்க. கீழே ஃபுல்லாகவும் படுத்திருக்காங்க. உள்ளேயும் போக வழியில. இதெல்லாம் ஹிந்தி, நம்ம எதுவும் பேசவும் முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே நின்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் வாழ்க்கையே வெறுத்த மாதிரி இருக்கு எனக்கெல்லாம் இப்போ. பரவாயில்ல.
பாருங்களா, இதோ இங்க ஃபுல்லா லேடிஸ் இருக்காங்க. நீங்க நான் அப்படியே நின்றுக்கிட்டு அப்படியே பயமா இருக்கு எனக்கு ரொம்ப. ஆண்டவா.
அப்புறம் என்னாச்சு எப்பட்றா வந்தெல்லாம் கேட்காதீங்க. ஐயோ, முடியாத சுச்சுவேஷன் வந்து தானே ஆகணுங்கிற மாதிரி நானும் தாம்பரம் வந்து இறங்கிட்டேன். ஆனால் ஒன்று ஏன்டா நம்ம அந்த ட்ரெயினில் வந்தோம் தான் தோணுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.